எங்கள் உயிராகவும் உணர்வாகவும் மூச்சாகவும் பேச்சாகவும் சதா சிந்தனையாகவும் நாங்கள் வழிபடும் அன்னை தமிழினையும் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களையும் வணங்குகிறேன். இங்கு சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கல்வியாளர் ஹுமாயூன் அவர்களுக்கும், மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் முழக்கம் சா பர்கானா அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் 2026 வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் இணையற்ற வேட்பாளர் தம்பி இடும்பவனம் கார்த்தி அவர்களுக்கும், இங்கு இந்த நிகழ்வை செம்மையாக நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சகோதர உறவுகளுக்கும், இங்கு வர்த்தக சொந்தங்களுக்கும், கூடியிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முன்பு மன்னராட்சி காலத்தில் அரசன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி அப்படின்னு சொன்னான். அப்ப மன்னராட்சி நிகழ்ந்தது. அந்த காலங்களில் அரசன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி. இப்ப மக்களாட்சியில மக்கள் எவ்வழியோ அவ்வழியே ஆட்சி அமையும். மக்களாட்சி காலத்துல ஒரு நல்ல ஆட்சி உருவாகணும்னா முழு முதற் பொறுப்பு மக்களாகிய நாம் தான். ஒவ்வொருவரின் மக்களாகிய அல்லது வாக்காளர்களாகிய நமது ஒவ்வொருவரின் தலையாய கடமை, வாக்கின் மகிமை, வாக்கின் உரிமை, வாக்கின் தத்துவம் என்ன, வாக்குனால என்ன பலன், அது எத்தனை ஆண்டுக்கு அந்த பலன், இதை பத்தி நாம நிச்சயமா உணர்ந்திருக்கணும். வாக்குனால நீங்க வாக்களிக்கிற வாக்கினால் ஏற்படும் பலன் உங்களோட மட்டும் முடிகிறது இல்ல, இந்த 5 ஆண்டோட முடிகிறதும் இல்ல, இது அடுத்த 50 ஆண்டு 500 ஆண்டு வரலாற்றையும் தீர்மானிக்கக்கூடிய வாக்காக அது அமையணும். அதை தேர்ந்து தெளிந்து வாக்களிக்கணும். ஏதோ வெறுமனே வாக்குன்னா அதை போய் அந்த ஒரு பட்டனை அமுக்கி விட்டு வர்றது, ஒரு சாதாரண ஒரு பட்டனை அப்படி அமுக்கி விட்டு வர்றதுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளை போல முட்டாள் யாருமே இல்லை. அதனால மக்கள் ஒரு அறிவார்ந்த சமுதாயமா திகழணும். ஏன்னா தமிழன் 2000 3000 ஆண்டு காலமா தொன்மை, தமிழன் தொன்மை ஆராய்ஞ்சோம்னா 2000 3000 ஆண்டு இன்னும் கூடவே சொல்றாங்க. ராஜராஜ சோழ காலம், தொல்காப்பியர் காலம் எவ்வளவு சிறப்பா அறிவுபூர்வமா வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்த தமிழர்கள், தமிழன் தொன்மை உலகமெங்கும் பறைசாற்றப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில உலகமே ஒரு விஷயத்தை பார்த்து புருவத்தை உயர்த்துது. இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஒரு நடிகரை பார்க்க போய் 41 பேர் செத்து போட்டாங்களாம். சீன நாளிதழில் வந்திருக்கு. எவ்வளவு ஒரு கேவலம். உண்மையிலே அந்த இடத்துல நம்ம தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கே தயக்கமா இருக்கு. அப்ப அது எங்க மாநிலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லிக்கிறது தயக்கமா இருக்கு. இவ்வளவு மோசமா இருக்கு. நாம ஒரு நேரத்தில் நினைச்சிருந்தோம், அன்னைக்கு M.G.R வந்து ஒரு சினிமா பார்த்துட்டு வெறும் ரசிகர் பட்டாளம் இருந்து அதை வச்சு சினிமாங்கிற ஆயுதத்தின் மூலமா அவரு முதலமைச்சர் ஆனாரு. என்னையா M.G.R பார்த்துட்டு ஓட்டு போட்டீங்களே, ஒரு நல்ல கருத்து கொள்கையை பார்த்து ஓட்டு போட்டீங்களா அப்படின்னும். இருந்தாலும் குறைந்தபட்சம் M.G.R கூட எவ்வளவு பரவாயில்ல அப்படின்னு இப்ப சொல்ற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா அவர் தன் மீது அன்பு செலுத்தினவங்கள்ட்ட ஆற தழுவி கட்டி அணைத்திருக்கிறாரு, நிறைய நிறைய உதவிகள் செய்திருக்கிறாரு. ஏதோ அந்த மாதிரி வேலைகள்லாம் கூட பரவாயில்ல, இப்ப அவர் பரவாயில்லைங்கிற மாதிரி ஆயிட்டு. எப்படி சொல்ல வரேன்னா, ஒரு கோட்டை தொடாம நீங்க ஒரு கோடு போட்டிருக்காங்க, அதை தொடாம இந்த பீர்பால் கதையில வரும்ல, ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அதை தொடாம அது சின்ன கோடாக்குங்க, அப்ப அது பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டுறது. இப்ப ஒரு இடி செயலுக்கு M.G.R செஞ்சதே பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி, M.G.R அந்த ரசிகர்கள்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு இன்னைக்கு நிலைமை எவ்வளவு ஒரு மோசமா இருக்கு. முன்னால பேசுன அண்ணன் சொன்ன மாதிரி இந்த பிள்ளைங்க இப்படி போய் நிக்கிறதுக்கு ஒவ்வொரு பெற்றோரும் வெட்கி தலைகுனியனும், ஒவ்வொரு பெற்றோரும் காரணம். என்ன, இப்ப சமீபத்துல ஒரு ஆங்கில நாளிதழில் இந்தியாவிலேயே ஒரு கட்சி மட்டும்தான் 236 முறை கடந்த 4.5 ஆண்டு காலத்துல ஒரு கட்சி மட்டும்தான் ஆளுங்கட்சி எதிர்த்து 236 முறை போராட்டங்களை நிகழ்த்தியிருக்கு. அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. இதுவும் ஒரு நாள் ஆங்கில நாள். தமிழ் ஊடகங்கள் நிச்சயமா நாம் தமிழர் கட்சியை பேசவே பேசாது, அப்படியே கண்ணை மூடிக்கும். சேணம் பூட்டின குதிரை மாதிரி நான் இதை சொல்லிடக்கூடாது, சத்தியம் பண்ணி இருக்கிறேன். எங்க திமுக சத்தியம் பண்ணி இருக்கிறேன். நான் நாம் தமிழர் கட்சி செய்யற நல்ல விஷயங்களை, போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, அது முன்னெடுக்கிற அரிய எத்தனையோ அரிய விஷயங்கள் இருக்கு. மலைகளின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, இதெல்லாம் இந்த உலகத்துல எந்த மூலையும் நடக்காத மாநாடுங்க. மனிதனா உள்ள ஒவ்வொருத்தனும் அனைத்து உயிர்களுக்குமா சிந்திக்கணும். அவனுக்கு மட்டும் அவன் சிந்திக்க கூடாது. அதுக்கு அந்த ஆறறிவு, அதுக்கு அந்த பேச்சாற்றல். தனக்கு மட்டும், தான் வயிற்றுக்கு மட்டும் எடுத்துக்கிறதுக்கா? அது வந்து விலங்கோட குணம். விலங்குகள், சில விலங்குகள் ஒன்னா சேர்ந்து இருக்கும். உணவு உண்ணும் வேளையில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கும். ஒரு சில விலங்குகள் ஒற்றுமையோட இருக்கும், அது வேற. உணவு உண்ணும் வேலையில சண்டை போட்டுக்கும், அது விலங்கின் குணம். ஆனா மனிதன் குணம் அனைத்து உயிர்களுக்கும் பத்தி யோசிக்கணும்.
பக்கத்து வீடு வீடு தீப்பத்துனா மட்டும்தான் தண்ணி எடுத்து வருவாங்கன்னு நினைக்க கூடாது. எல்லாருக்கும் மற்றவங்க சாப்பிட்டாங்களா அப்படி கேட்டு சாப்பிட்ற எவ்வளவு உயர்வு குணம். தமிழன் பண்பு வந்து விருந்தோம்பல் அப்படின்னு சொல்றோம். அது போல அதன் அதாவது முன்னால வந்து கடையேடு வள்ளல்கள்லாம் சொன்னாங்கல்ல, அந்த அனைத்து உயிர்களும் அப்பவே தொடங்கிட்டு இன்னைக்கு அண்ணன் மட்டும் இது பண்ணல. அனைத்து உயிர்களுக்குமான உயிர்ம நேய அரசியலை இன்னைக்கு அண்ணன் மட்டும் முன்னெடுக்கல, அண்ணன் அதை தொடர்றார், அண்ணன் சீமான் அதை தொடர்றாரு. அது எங்களுக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இது முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காக நோக்கமா கொண்டதில்லை. ஏன்னா மலைகளின் மாநாடு எந்த ஜாதிக்கான மாநாடு, மரங்களின் மாநாடு எந்த ஜாதிக்கான மாநாடு? நிச்சயமா கிடையாது. ஜாதி வாக்குகளை குறிவைத்து இந்த மாநாடுகளை அண்ணன் போடவே இல்லை. இப்ப அடுத்ததாக கடலம்மா மாநாட்டுக்கு இடம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கதான் ஏற்கனவே தாயே கடல் தாயேன்னு வேதாரண்ய சட்டமன்ற தொகுதியில் ஆயக்கரம்பலத்துல தாயே கடல் தாயேன்னு ஒரு பிரமாண்ட மாநாடு சீமான் அண்ணன் வந்திருந்தாங்க, மாநாடு போட்டோம். இதெல்லாம் வந்து இது என்னோட பிறவி கடமை, இதுல நாங்க பெருமைப்படுறது பெரிய விஷயம் இல்லைன்னு அண்ணன் கடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை நீங்க புறந்தள்ளிட்டு நிச்சயமா ஒரு நல்லாட்சியை படைக்கவே முடியாதுங்க. எழுதி வச்சுங்க. நீங்க வந்து இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்துல போய் தேடினா என்ன கிடைக்கும்? சரியா நேர்மையா ஒரு கட்சி எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையிலேயே மக்களுக்கும் மண்ணுக்கும் தன்னை பத்தி மட்டும் சிந்திக்காம மற்ற உயிர்களை சேர்த்து சிந்திக்கிற ஒரு கட்சி இங்க இருக்கும்போது அதை புறந்தள்ளிவிட்டு நான் போட்டா திமுகவுக்கு தான் போடுவேன், நான் பரம்பரையிலேருந்து திமுக, நான் அப்பவிலேருந்து திமுகவில் இருக்கேன், எங்க அப்பா அதுல பொறுப்புல இருக்கிறாரு, எங்க சித்தப்பா அதுல பொறுப்புல இருக்கிறாரு, எனக்கு பொறுப்பு தருவாங்க, எனக்கு வேலை வாய்ப்பு தரேன் இருக்காங்க, இப்ப வந்து உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்துல எனக்கு வேலை தரேன் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏமாற்று, பச்சை ஏமாற்று. உண்மையிலே நீங்க வந்து உங்களுடைய மனச்சான்றின் அடிப்படையில் உங்கள் மனச்சாட்சியை நடுவராக வைத்து பாரபட்சம் இல்லாம சிந்திங்க. மத்த மத்த கட்சி கூட்டங்களையும் பாருங்க, கட்சி முன்னெடுக்கிற போராட்டங்களையும் கவனிங்க, சீர்தூக்கி பாருங்க. எந்த கட்சி உங்களுக்கு சரின்னு படுது, நீங்க வந்து அந்த பாரபட்சம் இல்லாம சிந்திக்கணும். அவன் 100 ரூபா கொடுப்பான், நாளைக்கு அவனை எதிர்பார்த்து எதிர பார்க்கணும், அவன் கார்ல போறான், அவன் பெரிய பணக்காரன், அவனுக்கு பயமா இருக்கு, அவனை அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. கண்ணை மூடிட்டு தனியறையில் உட்காந்து நீங்க சிந்திங்க. எந்த கட்சி மக்களுக்காக நிச்சயமா அந்த மக்களுக்காக நிக்குது, ஒரு ஒழுங்கு, ஒரு கட்டமைப்பு, எந்த கட்சி அந்த கூட்டங்களை சிறப்பா நேர்த்தியா கையாளுது, அந்த கட்சியை நீங்க ஏன் ஆதரிக்க தயங்குறீங்க? அந்த கட்சியை ஆதரிச்சு வெற்றி பெற செய்யணும். ஏன்னா நாளைக்கு வரலாறு நிச்சயமா இதை ஆதரிக்க தவறுனீங்கன்னா வரலாறு நிச்சயமா பழிக்கும். வரலாறு மட்டுமல்ல, வரும் தலைமுறையும் உங்களை பழிக்கும். ஏன்பா இந்த மாதிரி கெடுத்துட்டீங்க, ஏமா ஒரு நல்ல கட்சி இவ்வளவு கத்திருக்கிறாங்க, இந்த கட்சி ஆதரிக்காம விட்டு இன்னைக்கு எங்க வாழ்க்கையை பாடடிச்சிட்டீங்களேன்னு சொல்லி நாளைய தலைமுறைகள் உங்கள் வாரிசுகள் நிச்சயமா வருத்தப்படுவாங்க.
நீங்க பாருங்க, திருச்சி விமான நிலையம் எவ்வளவு ஒரு நேர்த்தியா இருக்கும். அங்க போனோம்னா ஒரு அமைதியா ஒழுங்கு கட்டுப்பாடா போவோம் வருவோம், பார்த்துருப்போம். வெளிநாடு போற நண்பர்கள் நிறைய இருக்கிறீங்க, கூட போயிருப்பீங்க, இப்ப பயணத்துக்கு அனுப்பி விடுறதுக்கு அழைக்கிறதுக்கு போயிருப்பீங்க. அந்த திருச்சி விமான நிலையம் ஒரு என்ன சொல்றது, ஒரு கெடமாட விட்டு அடிச்ச மாதிரி ஆயிட்டுங்க. அந்த தவெக இளைஞர்கள் எதுக்கும் கட்டுப்படலை. ஒரு நேர்த்திங்கிறது இல்ல, ஒழுங்கு இல்ல, கட்டுப்பாடு இல்ல, ஒரு வரைமுறை இல்ல. இவர்களா நல்லாட்சியை தந்துட முடியும்? குறைந்தபட்சம் இவங்கள்ட்ட எந்த தத்துவமும் கிடையாது. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எதுக்கு நம்ம இந்த இடத்துல வந்திருக்கிறோம், எந்த புரிதலும் கிடையாது. இதை ஒருத்தர் வழி நடத்துறாரு. இதுக்கு ஊடகங்கள் உண்மையிலேயே உங்க ஜனநாயக கடமையில ரொம்ப நழுவி போயிட்டீங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. நீங்க இந்த மக்களுக்கான சேவையை சரியா செய்யவே இல்லை. இது வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா ஊடகங்கள் காலையிலேருந்து, அது தவெக தலைவர் விஜய் காலையிலேருந்து எங்க கிளம்புறார் போறார், இதுவாங்க வாழ்க்கைக்கு அவசியமானது. நாட்டில் எத்தனையோ நீங்க மறைச்சிங்களா மறைக்கல, எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதை காமிக்கிறது இல்லை. எத்தனையோ மக்கள் அல்லல் படுறாங்க, போராடுறாங்க, அதையும் காமிக்கிறது இல்லை. தேவையில்லாம சம்பந்தமே இல்லாம ஒரு பிம்பத்தை பெருசா காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவருக்கான ஊடக வெளிச்சம் இதை கொடுத்து கொடுத்து மக்களை அதிகமாக கூட்டி இன்னைக்கு 41 பேரை இழந்தது மட்டும்தான் இதுதான் மிச்சம். இதை தாண்டி இதே தொடருமானா நாடு நாசமா தான் போகும். இதை நீங்க நிச்சயமா உணரணும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த திமுக அரசு இந்த ஒண்ணுமே இதே வச்சுக்கோமே, இப்ப இந்த சம்பவம் நடந்து 7 நாள் ஆகுது, 41 பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த ஆளும் திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? இதே நாம் தமிழர் கட்சிக்காரன்னு வச்சுங்களேன், இந்த மேடையில பேசிட்டு இறங்கி போறதுக்குள்ள அவன் போனை அணைச்சி வச்சிருந்தானே, வேற கார் மாறி போனான்னு ஓடி பிடிக்கக்கூடிய நாம் இந்த திமுக அரசு இப்ப தன்னுடைய வீரத்தையும் அதிகாரத்தையும் மடக்கி சுருட்டி எங்க வச்சுக்கிட்டு இருக்கு? இது உண்மையிலேயே இது ஒரு பச்சை அயக்கத்தனம், ஒரு கையால் ஆகத்தனம். இவ்வளவு 41 பேர் இறந்ததுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யல தலைவர் விஜய் மேல, அந்த தவெக தலைவர் விஜய் மேல அந்த இடத்துல இருக்கிறேங்கிறாரு, அதை பதிவு செய்ய, வழக்கு பதிவு செய்யல, கைது செய்யல. நீதிமன்றம் வன்மையா கண்டிக்குது, காதை பொத்திக்கிட்டு தமிழ்நாடு அரசு போய்கிட்டு இருக்குது. இது உண்மையிலே பச்சை ஐக்கியத்தனம். இது மட்டும் இல்ல, நாங்க வந்து பாஜகவை எதுக்குறோம் பேச்சுக்கு தான் சொல்லுவாங்க, பாஜக எதுக்கும், நான் வந்து எதுக்குற மாதிரி எதுக்குறேன், ஆனா உள்ளுக்குள்ள கள்ள கூட்டணி. நம்ம எந்த இடத்துல இந்த திமுகவா இருக்கட்டும் தமிழர்களுக்காக நின்று இருக்கா, அல்லது பாரதிய ஜனதாவா இருக்கட்டும் தமிழர்களுக்காக எந்த இடத்துல நின்று இருக்கா? நிச்சயமா கிடையாது. பாரதிய ஜனதா அரசு தமிழ்நாட்டுல நேரடியா தெருவாசல் வழியா வந்து ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறத நன்கு உணர்ந்து அது மறைமுக வேலைகள் மட்டுமே பார்க்குது. குறிப்பா எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரி வேலைகளை தான் பார்க்குது. இது முழுக்க முழுக்க தமிழர்களை தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட மட்டுமே நடத்தி வந்திருக்குது. இது எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா காலூன்ற வாய்ப்பே இல்லை.
திமுக எந்த சூழ்நிலையிலையும் பாரதிய ஜனதா கூட்டணி போகாதுன்னு உறுதியா சொல்லவே முடியாது. கடந்த காலங்களில் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சியின் மாற்றத்தின் போதும் திமுக மத்திய அரசுல ஆட்சியில் அங்கம் வகித்திருக்கு. இது கொள்கையெல்லாம் வேற, சாமர்த்தியமா திராவிட பாணியில தன்னுடைய தந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி நிறைய சொல்லலாம். திருமணம் கடந்த உறவு, இந்த மாதிரி தந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி இவங்க கூட்டணி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சூழ்நிலை இப்ப அவங்களால அதை பிசகு முண்ட முடியல, அதனாலதான் இருக்கிறாங்க. இல்லைன்னா இவங்க வந்து இந்த ஆளும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சிருப்பாங்க. இவங்க ஒரு பச்சை அயோக்கியத்தனம் செய்யற திராவிட அரசு. இது நம்ம வெளியில வேஷம் காட்டுறது. ஏன்னா நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு நாங்க தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை. இந்த கடந்த தேர்தலுக்கு போது, தேர்தலுக்கு முன்னால ஒரு பெட்டி வச்சுக்கிட்டு திமுக கூட்டங்கள்ல ஒரு பெட்டி வச்சுக்கிட்டு அதில் கோரிக்கைகள்லாம் அதில் போடுங்கன்னாங்க. அந்த பெட்டியில என்னதான் ஆச்சு, அதுல இருந்து ஏதேனும் கோரிக்கை நிறைவேற்றினாங்களா? அல்லது தேர்தல் அறிக்கை 505 அறிக்கைகள் கொடுத்திருந்தாங்க, எந்த அறிக்கையை நிறைவேற்றினாங்களா? நிச்சயமா அது கிடையாது. முழுக்க முழுக்க ஏமாற்று. சொல்றதை செய்யறதே இல்லை, சொல்லாததையும் செய்யறது இல்லை, சொல்றதை செய்யறது இல்லை, முழுக்க ஏமாற்று. இதுதான் திமுக. இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்னா ஒரு சரியான ஒரு கட்சியை நீங்க ஆதரிக்கணும். ஒரு அரிய ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த பொக்கிஷத்தை நாம சரியா பயன்படுத்தணும். குறிப்பா ஒரு ஒரு புதையல் ஒண்ணு கிடைச்சிருக்கு, ஒரு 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 புதையல் ஒண்ணு கிடைச்சிருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு வைரம் அந்த மாதிரி பொருள். அதை கொண்ட எங்க விற்க முடியும், எங்க சந்தைப்படுத்த முடியும்? அதன் மதிப்பறிந்த மக்கள்கிட்ட மட்டும்தான் விற்க முடியும். அதன் மதிப்பறியாத மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த வைரத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அது அவங்களுக்கு அதுக்கு மதிப்பு தெரியாது. நீ அதுக்கு வந்து வைரக்கல்லை விட எனக்கு உப்பு கல்லை கொடு, ஒரு மூட்டை உப்பு கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது போல இருந்துராவன. ஏன்னா நமக்கு கிடைத்த வேட்பாளர் உண்மையிலே சொல்ல போனா ஒரு ஈடு இணை இல்லாத வேட்பாளரை நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. ஒரு அரிய அரிய பொக்கிஷம். இந்த வேட்பாளரை ஆதரிக்க வேண்டியது நம்ம அவசியம், நம்ம கடமை. ஒருவேளை இந்த வேட்பாளர் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில வருத்தப்பட்டே தீருவீங்க. இது எழுதி வச்சுக்கங்க. அதனால நீங்க உங்கள் சுற்றத்தார், அக்கம் பக்கத்துல அன்பர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த வேட்பாளரை ஆதரிக்கணும். இவருடைய பேச்சுக்களை, அறிவு கூர்மையை தொலைக்காட்சி விவாதங்கள்ல அல்லது அந்த தம்பி வலைவலியில இவர் பேசியிருக்கிற கருத்துக்களை கவனிங்க. இந்த பாரதிய ஜனதாவை எந்த அளவுக்கு ஓட விட்டுருக்காரு, இந்த திமுக எந்த அளவுக்கு ஓட விட்டுருக்காரு, இவங்களுடைய முகமூடிகளை எந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறாரு, இதெல்லாம் நீங்க நேரடியாக நீங்க உங்க தொலைக்காட்சி வழியா பாருங்க, உங்க சமூக வலைதளம் வழியா பாருங்க, நீங்களே நிச்சயம் உணர்வீங்க. இந்த வாய்ப்புல நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து, நாங்கள் விவசாய சின்னம் சாதாரண சின்னம் இல்லை, அதுவும் எங்கள் உயிரோடு கலந்த சின்னம். விவசாயம்னா தமிழர் தொன்மையிலேருந்து வருது. அதாவது விவசாயி கலப்பை இன்று உருவானதல்ல. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் உழந்தும் உழவே தலைன்னு 2000 ஆண்டுக்கு முன்னாடியே வள்ளுவன் சொல்லியிருக்கான். இதுல நுட்பமா கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, பல விடயங்கள் இதுக்குள்ள பொதிந்து கிடக்கு.
பூமி சுத்துதுன்னு குறைச்சலா 300 ஆண்டுக்கு முன்னாடி கலீலியோ சொன்னார். அவரை வந்து கல்லால் அடிச்சு கொன்னுட்டாங்க. அதுக்கு வாத்திக்கன் வந்து மன்னிப்பு கேட்டது. அது இப்ப சமீபத்தில் 2000 ஆண்டுல மன்னிப்பு கேட்டாங்க, அது வந்து தவறான ஒண்ணு அப்படின்னு. ஆனா கலீலியோ சொன்னது 200-300 ஆண்டுகளுக்கு முன்னால. ஆனா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் வள்ளுவன் சொன்னது 2000 ஆண்டுக்கு முன்னால. அன்றே உழவு பத்தி சொல்லியிருக்கிறாரு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் உழந்தும் உழவே தலை அப்படின்னு வள்ளுவன் அன்னைக்கே சொல்லி, அன்றே உழவும் இருந்திருக்கு, பூமி சுத்துதுங்கிறதையும் அன்றே சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த உழவை தொழிலாக கொண்ட உழவன், ஏர் கலப்பிடக்கூடிய உழவன் விவசாயியை சின்னமாக பெற்று உங்களிடம் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.